ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்றைக்கி நம்ம மட்டு தொழிலுக்கு வந்திருக்கோம். மட்டு தொழில் வந்து நாங்கள் பிடிச்ச மொதல் மீனை உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன் மக்களே. இந்த மீன் சூப்பராக இருக்கும் மக்களே. எல்லா மீனை விட இந்த மீன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த மீனை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே, சாப்பிட்டு பாருங்க. பாறை மீனை விட இந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீனோட பேர் வந்து வாவல் பாறை மக்களே. இந்த மீன் பார்க்குறதுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு எடை விட்றாதீங்க மக்களே, அருமையாக இருக்கும். எண்ணெய் வாயில் வச்ச எண்ணெய் மாதிரி போகும் மக்களே, ரொம்ப நல்லாயிருக்கும் மக்களே. இந்த மீனை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும் மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. பாய்.